இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube சேனலை Subscribe செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது Spotify-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அடுத்த ஒன்று, நம்முடைய விலையேறப்பெற்ற கர்த்தர் அவருக்காக நான் ஒரு சிறு காரியத்தை செய்ய வேண்டும் என்று என்னை அனுமதிப்பாரானால், நான் முன்பு ஓரளவு ஊழியம் செய்திருந்த ஜன சமூகத்தினிடம் திரும்பி சென்று, தவறுதலாய் அதற்காக நான் வருந்துகிறேன், அதை அவர் அடைப்புக்குறிக்குள் எழுதியிருக்கிறார், அவர்களுக்கு சத்தியத்தை எடுத்துரைக்க முயற்சிக்க வேண்டுமா? அவைகள் அவ்வளவாய் அவைகள் அவ்வளவாய் என் இருதயத்தில் இருந்து வருகின்றன. இல்லை சகோதரனே, அதே ஜன சமூகத்தினிடம் நீங்கள் திரும்பி செல்ல வேண்டியது அவசியமில்லை என்று நான் நினைக்கிறேன். அருமை சகோதரனே, கர்த்தர் உங்களை அழைக்கும் போது நீங்கள் முன்பு குடியிருந்த ஜன சமூகத்துக்கு உங்களை போகவிட மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். அங்கு நீங்கள் ஒருவேளை வேறு காரியங்களை அல்லது இல்லாதிருந்த காரியங்களை போதித்திருக்கலாம். அதாவது நீங்கள் இப்பொழுதோ உண்மையாகவே வித்தியாசமாக காண்கிறீர்கள். பாருங்கள், அதாவது அப்பொழுது நீங்கள் போதித்தவைகளில் இருந்து வித்தியாசமான காரியங்களை நீங்கள் இப்பொழுது காணலாம். இப்பொழுது மேலும் கர்த்தர் அவர் உங்களை அழைத்த போது அவர் ஒரு கால் அவர் அதை உங்களுக்கு உறுதிப்படுத்துவாரானால் அவர் எந்த இடத்திற்கும் உங்களை அனுப்பலாம். புரிகிறதா? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஜனசமூகத்திற்கு அல்லது எதற்கும் செல்ல வேண்டியதில்லை. நீங்கள் அங்கே இருந்தபோது நீங்கள் உத்தமமாய் இருந்தீர்கள். நான் இதை கூற காரணம், இந்த கேள்விகளை எழுதின சகோதரனை நான் அறிவேன். மிகவும் ஆழமான உத்தமத்துடனும் உண்மையான அசலான கிறிஸ்தவனாகவும் எப்படி செய்ய வேண்டும் என்று நீங்கள் அறிந்திருந்த யாவற்றோடும் உங்களால் செய்ய முடிந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக செய்தீர்கள். அவ்வளவுதான் தேவனுக்கு தேவை. புரிகிறதா? இப்பொழுது தேவன் உங்களை மீண்டும் அந்த ஜனசமூகத்துக்கு செல்ல அழைப்பாரானால் நான் மீண்டும் அங்கு செல்வேன். ஆனால் அவர் அவ்விதம் செய்யாவிட்டால் அவர் என்னை எங்கு அனுப்பினாலும் நான் அங்கு செல்வேன் என்று நான் நம்புகிறேன். அதன் பேரில் ஒரு கேள்வி உண்டா?